அத்தோடு ஐ எம் லீவிங் இட் கடவுள் பார்த்துட்டு இருக்காரு என் பிள்ளையும் பார்த்துட்டு தான் இருக்காரு அவர் வந்து இப்போ அம்மா முக்கியம் இல்ல அம்மா தான் எல்லாமே கொடுத்தது ஆனா அது வந்து அவளோட கனவு என்னோட கனவு கண்டிப்பா கிடையாது ஏன்னா நானே இண்டஸ்ட்ரி விட்டு போனாலும் என் பிள்ளைங்களை வந்து இதுல ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன் அவங்க வரணும்னு நினைக்கவும் மாட்டேன் அழுது நிறைய முடிஞ்சிருச்சு இப்போ அழுகிறது இல்லை அவ்வளவு ஈஸியா பட் சார் நிறைய இடத்துல கேட்கும்போது சொல்லுவாங்க சார் நீங்கள் என்ன பேசுனாலும் வித்தியாசமாக இருக்கணும்னு வெளியில் முடிவு பண்ணுறாங்க அதையோ ஒரு ப்ரெஷர் தானே ஏதாச்சும் வித்தியாசமாக பேசியே ஆகணுன்றது அது போல வனிதா அவங்கக்கிட்ட மைக்கை நீட்டும் போதே ரிப்போர்ட்டர்ஸ்னால் இல்லை கான்ட்ரோஸ்ஸே ஏதோ ஒன்று பேச போகிறாங்கப்பா இல்லை வைரலாக ஏதோ பேச போகிறாங்கன்றா இன்ஃபேக்ட் மற்றவங்க கிட்ட கேள்வி கேட்குறத விட உங்ககிட்ட கேட்கும்போது ரொம்ப ஓப்பனாக போல்டாக கேட்கலாமான்னு யோசிக்க மாட்டாங்க கேட்டுலாம் இவங்க என்ன சொல்லப் போகிறாங்கன்றமா அது உங்களை எந்த வகையிலும் முகம் சுழிக்க வைக்கலையா அப்போ ஏன்னா அவங்க யாருமே இது வரைக்கும் கொண்டு போய் ஒரு ப்ரெஸ் மீட்லயும் சரி முடிச்சுட்டு வெளில வரும்போதும் சரி சம்டைம்ஸ் வந்து தூண்டில் போடுவாங்க நான் எதான வாயை விடுறேன் நான் ஆனா சிரிச்சுக்கிட்டே தான் கேட்பாங்க யாருமே என்கிட்ட சீரியஸா இவங்க கிட்ட நம்ம எப்படியாவது கண்டென்ட் எடுத்துடலாம் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பே கிடையாது மீடியாவோட இன்ஃபேக்ட் ரொம்ப ஒரு லவ்வபிள் ரிலேஷன்ஷிப் தே லவ் மீ அ லாட் அண்ட் ஐ லவ் தெம் அ லாட் ஏன்னா நான் பட்ட கஷ்டங்கள்ல சக்சஸ் இன்னைக்கு இருக்கிறாங்க ஆனா கஷ்டங்கள்ல அவங்க மட்டும்தான் நின்னாங்க வெளியில ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பிரச்சனைனா கூட மீடியா மட்டும்தான் வெளியில வந்து நகராமன் என்னால நான் உயிரோட வெளியில வந்தேன் நிஜமா அப்படியே ஒரு சுச்சுவேஷன்ஸ் நான் போய் சொல்ல அதை தான் நான் வெளியில வந்தேன் சோ அவங்களுக்கு வந்து நான் ஆனஸ்டா ஓப்பனா பேசுறதுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கும் அது வந்து பிடிச்சிருக்கு எனக்கு அதை விட பிடிச்சிருக்கு ஓகே ஓகே ரைட் ஸோ ஒரு மூணு விஷயம் டக்கு டக்குன்னு இது ரிலேட்டடாக கேட்கணும்னு ஆசைப்படுறேன் முதல் விஷயம் வந்து இப்போ இந்த மீடியா இந்த கொஷின்ஸ்ன்னு சொன்னால் சமீபத்தில் நீங்கள் ஒரு ரியாலிட்டி ஷோ போயிருந்தீங்க அதில் வந்து ரொம்ப ஃபன்னாக நிறைய விஷயங்கள் போச்சு அதுல வந்து நீங்க ஒரு ஒரு கண்டிஷன் கிட்ட கேக்குறீங்க எல்லா சாப்பாடும் நீயே சாப்பிடறாது ஒன்னு அவங்க ரிப்ளை வந்து நீங்க எப்ப கல்யாண சாப்பாடு போட போறீங்க இது வந்து பயங்கர வைரல் மீன் மீட்டர்கள் ஆச்சு இந்த ஒரு கல்யாண சாப்பாடு எப்ப அடுத்த கல்யாணம்ன்ற ஒரு கேள்வி தொடர்ந்து ஏன் இருந்துகிட்டே இருக்கு அது வந்து எப்பவுமே வந்து இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் கிட்ட தான் நம்ம கேட்க முடியும் ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு முடிஞ்சிச்சு கதை ஆனா சிலர் மட்டும் தான் இப்ப பிரசாந்த பார்த்தாலும் நிறைய பேர் அந்த கேள்விதான் கேட்பாங்க அது சல்மான் கான்ல இருந்து சிம்பு வரைக்குமே அது இருக்கும் இப் இஃப் ஆர் சிங்கிள் அதாவது நீங்க பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் விட்டுடுங்க

பிரியங்கா பத்தி தான் நீங்க பேசுறீங்க பிரியங்காக்கும் எனக்கும் வந்து நேத்தி கூட வீர் ஷூட்டிங் ஃபார் குக் வித் கோமாலி சோ நாங்க வி ஷேர்ட் அ லாட் ஆஃப் ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் ஒரு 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 துணை கிடைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஆசீர்வாதம் தான் சொல்றேன் எல்லாருக்கும் அமையறது இல்லை திடீர்னு அமையும் சொல்ல முடியாது சோ இட்ஸ் இட்ஸ் பியூட்டிஃபுல்

அதனால தான் என்ஜாய் தட் கொஸ்டின் நீங்க செல்வி எப்போ திருமதி ஆவீங்களா மாட்டீங்களா இது ஒரு பெரிய கொஸ்டின் தான் இருக்கு இந்த நேஷன் வாட்ஸ் டு நோ அப்படிங்கிற மாதிரி இட்ஸ் அ குட் திங் ஃபார் மி நம்ம எந்த ஏஜ் இருந்தாலும் இன்னும் நம்ம வந்து அஹ் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு நினைக்கிறதே வந்து மிகப்பெரிய ஆசீர்வாதமா தான் நான் பாக்குறேன் சோ ஐ டோன்ட் நோ ஐ மை செல் நோ நோஸ் ஐ டோன்ட் ஐ டோன்ட் டேக் இட் டு சீரியஸ்லி ஆல்சோ பட் அட் த சேம் டைம் இது கிடையாது முடிஞ்சிருச்சு இதுமே பேசாதீங்க அதை நான் சொல்லவும் மாட்டேன் இன்னொரு விஷயம் வந்து ஒரு ஸ்டேஜ்ல ஏன்னா இப்ப சமீபத்தில் வந்து நீங்க நிறைய ஸ்டேஜ்ல எல்லாம் கலந்துகிட்டீங்க நிறைய ஷோஸ் அப்போ வந்து இந்த பாஸ்ட் நடந்த ஒரு முரணால அந்த சீட் மாறி உட்காரதா இருக்கட்டும் அந்த ஒரு பிரச்சனை அதுவும் வந்து எப்படி பார்க்க படுச்சுன்னா பாருங்களா இந்த இடத்துல இது நடந்திருக்கணுமான்ற மாதிரி ஃபீல் ஆச்சு டியூ பர்சனலி ஃபெல்ட் ஆச்சு அவங்களுக்கு எப்பயும் நடந்த விஷயத்துக்காக ஏன் இப்போ முகத்தை திருப்பி பார்த்தீங்க அந்த மாதிரி கிடையாது நாளைக்கு எங்க அப்பா பக்கத்துல என்ன உட்கார வச்சாலோ என்னோட பிரதரோ சிஸ்டர் பக்கத்துல உட்கார வச்சாலோ அவங்க எழுந்திரிச்சு போனாங்கன்னா அது ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது பட் என்னோட கேரக்டர் அது கிடையாது ஐ டோன்ட் கீப் எனிதிங் இன் மை ஹார்ட் லைக் கிரட்ஜஸ் மட்டும் நான் வச்சுக்கவே மாட்டேன் அன்னைக்கு அந்த காலகட்டத்துல அவங்க பண்ணது தவறு எனக்கு அது பிடிக்கல அதுக்கு நேரடியே நான் சொல்லிட்டேன் இன்னைக்கு எனக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை இன்னைக்கு அவங்க என் வாழ்க்கையில உள்ள வந்து எதுவும் பிரச்சனை பண்ணல எனக்கு அவங்கள கிட்ட கேட்கறதுக்கு கேள்வி எதுவும் கிடையாது ஸோ நான் பார்க்கும்போது நான் வந்து டிப்ளமேட்டிக்காக தான் நடந்துக்குவேன் அன்னைக்கு ஒரு நாள் நீ பேசிட்டேன்றது வந்து நிஜமா எனக்கு கிடையாது பட் சம் பீப்புள் கண்டினியூஸா அதே இதுல இருக்கிறாங்க தெரியுமா அவங்கள வந்து நான் மதிக்கிறதும் கிடையாது ரைட் அண்ட் மூணாவது விஷயம் வந்து சமீபத்தில் ஸ்ரீஹரியோட படத்தை பற்றி கூட நீங்கள் பேசியிருந்தீங்க பிரசாந்த் சார் இவெண்ட்டில் இட் வாஸ் லைக் பயங்கர சந்தோஷமாக ஒரு அம்மாவை ஃபீல்டாக இருந்துச்சு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க பனித்து அவங்களும் அங்கே இன்வைட் பண்ணிருக்கலாமே அவங்க வந்திருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் உங்களுக்கு பர்சனலாக அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சா நானும் போயிருக்கணும் இல்லை இல்லை எவ்ரி திங் ஹேப்பன்ஸ் ஃபர் ரீசன் அது வந்து காலங்கள் பதில் சொல்லும் ஸோ இது வந்து எதுவுமே வந்து மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் ஸோ கடவுளுக்குன்னு ஒரு டைரக்ஷன் இருக்குது கடவுளுக்குன்னு ஒரு பிளான் இருக்குது அதில் நான் ரொம்ப பிலீவ் பண்ணேன் ஸோ இது வந்து நடக்குதுன்னா அது ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது நடக்கும்போது எல்லாமே தானாக கை கூடி வரும் இன்ஸ்டாகிராமில் ஜஸ்ட் விஷஸ் போட்டது தான் அத்தோட ஐம் லீவிங் இட் நோ சில்ட்ரன் ஆர் சில்ட்ரன் தே டேக் த டைம் ஸோ இட் இல் ஹேப்பன் பட் ஐ டோன்ட் வாண்ட் டு ஃபோர்ஸ் எனி திங் நான் யார்ட்டியூ ரெக்கமெண்டேஷனுக்கு போகல நான் யார்ட்டையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள் அவங்க சொல்லுங்கள் நான் கேட்கல எனக்குன்னு ஒரு போராட்டம் ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு அதுக்கு நான் போராடினேன் அதை தாண்டி

இன்ஃபேக்ட் விஜய் வந்து தூக்கி வச்சுட்டு இருக்க போட்டோஸ் எல்லாம் வைரல் ஆயிருக்கு லியோ படத்துல வந்து குழந்தை ஸ்ரீஹரியை தான் வந்து பையன்னு சொல்லி கூட அவர் ஃபோட்டோ காட்டுவார் அது ஸ்ரீஹரியோட ஃபோட்டோ சோ அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இருந்தப்போ விஜய வந்து என்னோட குட்டிஸோட ரசிகர் மன்ற தலைவர் அப்படின்னு வந்து அட்ரஸ் பண்ணி கையில தூக்கி சொல்லியிருக்காப்ல சோ அந்த காலகட்டங்கள்லயும் சரி அப்படி விஜய் மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணுவாப்ல இளைய தளபதிமே அவ்வளோ ஒரு பிடிக்கும் விஜய்னா ஸோ நிறைய டேலண்ட் இருக்குன்றது அப்போவே எனக்கு தெரியும் ரொம்ப அழகும் கூட குழந்தையாவே பட் கரெக்டான டைம்ல கரெக்டான ஒரு லான்ச் பேட்ல கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ்ல என்னோட ப்ரேயர்ஸ் வின் போகலை எஸ் இந்த ரைட் ட்ராக் ஸோ ஆல் ஐ கேன் டூ இஸ் விஷ் பெஸ்ட் ஃபார் ஹிம் அவர் வந்து இப்போ அம்மா முக்கியம் இல்லை அம்மா தான் எல்லாமே கொடுத்தது அந்த டேலண்ட்லேருந்து இருந்து அவரோட அழகுலேருந்து இருந்து ஒரு தாய் தான் மீன் அதோட அவர் வந்து இன்னைக்கு இவ்வளவு பெருசா நிற்கிறாருன்னா அதுல வந்து என்னோட பங்களிப்பு கண்டிப்பா பெருசா இருக்கு அதை தாண்டி அவர் ஃபோக்கஸ் பண்ணி அவர் லைஃப்ல ஜெயிக்கிறது தான் முக்கியம் நான் என் லைஃப்ல வந்து நான் பண்ண வேண்டியதை பண்ணிட்டு இருக்கேன் மீதி எல்லாம் தானா நடக்கும் சூப்பர் அண்ட் ஜோவிக்கு அவங்க பாக்கும்போது நிறைய டீம்ஸ் படத்தோட அந்த ரீல்ஸ் ஏகப்பட்டது பண்ணிட்டு இருந்தாங்க தியேட்டர்ல வீட்ல வாசல்ல அப்படி பாக்கும்போது ஒயிட் ஒரு அஸ்டென்டாக்டர் இப்போ உங்க படத்துக்கும் அவங்க ஐடியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஒரு சில இன்டர்வியூஸ் நீங்க சொன்னதீங்க ஷீ ஓன் பி ஒரு ஆக்ட்ரஸ்ஸா அவங்க மாத்தணும்னு எனக்கு ஒரு ஆசை பட் இப்போ ஆசைன்றது அது ஒரு சிலர் வந்து ராங் கம்யூனிகேட் பண்றாங்க சரி இன்ஃபாக்ட் நான் பார்த்தபடி நான் அவனோட இன்டர்வியூ ஒண்ணு பாத்திருந்தேன் அம்மாக்கு ரொம்ப ஆசை அப்படின்ற மாதிரி அதாவது எனக்குன்னு உம் ஒரு தாய்க்கு எப்பவுமே குழந்தைங்களோட ட்ரீம்ஸை நிறைவேத்தனும்ன்றது தான் பேரெண்ட்ஸோட ட்ரீம்மா இருக்கும் சோ அவங்க ட்ரீம்னாலதான் நம்ம நிறைவேத்தணும்னு நினைப்போமே தவிர நான் என்னோட பொண்ணு ஆர்டிஸ்டாக்கு இன்னும்ன்றது சத்தியமா எனக்கு கிடையவே கிடையாது லெட் வாஸ் ஆக்சுவலி ராங் அஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கு ஓகே இப்போ நீங்க சொல்றது வந்து எனக்கு சொல்லும் அவர் வந்து ஒரு எனக்கு அவர் மேல இருக்கிற அக்கறையில வச்சு அவர் சொன்னது வந்து உண்மை ஆனா அது வந்து அவளோட கனவு என்னோட கனவு கண்டிப்பா கிடையாது ஏன்னா நானே இண்டஸ்ட்ரியை விட்டு போனாலு என் பிள்ளைங்களை வந்து இதுல ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன் அவங்க வரணும்னு நினைக்கவும் மாட்டேன் அவங்களுக்கா இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனாலதான் நம்ம வந்து என்கரேஜ் பண்றோம் ஸோ டெக்னிக்கலா ஒரு ஆர்டிஸ்ட் சவுண்டா இருக்கிறதுங்கிறது வந்து டெக்னிஷியனா கத்துக்கிறதுங்கிறது தான் ரொம்ப மிகப்பெரிய டேலண்ட் வாட் ஆக்ஸ் ஒரு நான் இந்த சில பண்ணிட்டேன் ஒரு நடிகை இல்லைன்னா நான் இன்னும் பெருசா பூமா இருக்க வேண்டியது இந்த தப்பு நீ பண்ணாத என்ன சொல் ஐ ஐ டு டெல் ன்ட் இந்த இண்டஸ்ட்ரியில வந்து இந்த ரொம்ப நம்ம பண்ண தவறுன்றது வந்து சீக்கிரமா செட்டில் ஆனது இன்னைக்கு அந்த எந்த யங்ஸ்டரும் பண்ண போறது லவ் பண்ணி உடனே கல்யாணம் பண்ணி அது கடவே கடவே இல்ல வாட் இஃப் ஒரு 2 டு 3 இயர்ஸ் அப்புறம் மாம் நான் ஒரு பையனை லவ் பண்றேன் லவ் இஸ் நதிங் ரங் அண்ட் நோபடி இஸ் டிஸ்கரேஜிங் பட் டோன்ட் வாட் இந்த படத்துல சொல்ற மாதிரி சீக்கிரம் அது அவங்களுக்கே வராது அவங்க நிறைய பாத்துட்டாங்க பாத்துட்டு இருக்காங்க சரி இன்னைக்கு ஜெனரேஷன் கண்டிப்பா அது பண்ண மாட்டாங்க அது பண்ணணும்னு நினைக்கிறதும் தப்பு கிடையாது இட் டிபெண்ட்ஸ் ஆன் வாட்ஸ் ஹேப்பனிங் அது வந்து யாரையுமே நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது ஸோ நான் எதுவுமே அப்படி அட்வைஸ் கொடுத்ததில்லை பட் கண்டிப்பாக அஸ் அன் ஆக்டர் ஒரு டெக்னீஷியன் ஒரு கெட்டிங் இண்டஸ்ட்ரி எந்த வேலைக்கு போனாலும் சின்சியரிட்டி ஹார்ட் ஒர்க்கு டைமிங் சென்ஸ் கண்டிப்பாக வேணும் பக்சுவலிட்டி அண்ட் டெடிக்கேஷன் எந்த இது பண்ணாலும் அந்த டெடிக்கேஷன் ஃபுல் எஃபர்ட் கொடுக்கணும் இது வந்து எல்லா பேரண்ட்ஸும் சொல்லி கொடுக்கிறது தான் அதுதான் நானும் சொல்லி கொடுக்கறேன் மத்தபடி வேற எதுவும் ஐ டோன்ட் டெர் ரைட் ரைட் ஓகே நிறைய ஆக்டர்ஸ் எப்படி சொல்லுவாங்கன்னா என்ன வந்து ப்ரொஃபஷனலா மட்டும் பாருங்க ஏன் பர்சனல நீங்க ஏன் தள்ளி நீங்க அதை சொல்லவே இல்லை ஏன்னா நிறைய இடத்துல உங்களுக்கு பர்சனல் டாக்ஸ் வரும்போதும் அது மக்கள் அத பத்தி கமெண்ட் பண்ணுவாங்க பாசிட்டிவா நெகட்டிவ் ரெண்டு விஷயமா பேசுவாங்க எனக்காச்சும் டேரெக்டா யாராச்சும் பொது மக்கள் உங்ககிட்ட வந்து கோமாவோ சண்டெல்லாம் எல்லாம் போட்டிருக்காங்களா கிடையவே கிடையாது இன்ஃபேக்ட் எனக்கு கிடைக்கிற லவ் வந்து அன்பிலீவபில் லெவ்தான் சரி பிகாஸ் ஏர் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி தான் நான் நினைக்கிறேன் மக்கள் வந்து நம்மளை விரும்புறவங்க இருக்கும் போது நமக்கு வந்து நல்லது நடந்தாலும் அவங்க சந்தோஷப்படுவாங்க நம்ம ஏதோ ஒரு தப்பு செய்யறோம் இல்லை அவங்களுக்கு அது பிடிக்கலன்னா அவங்க வாய்ஸ் அவுட் பண்றதுல வந்து ஓகே அது நியாயம் வேற சம்மந்தம் இல்லாதவங்க நடுவில் வரும்போது மட்டும்தான் கோபம் வரும் தவிர மக்கள் எது கொடுத்தாலும் நம்ம ஒரு ஒரு பப்ளிக் ஃபிகராக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் பட் எஸ் மக்களுக்கு நான் என்னைக்குமே கடமைப்பட்டிருக்கேன் பதில் சொல்றதுக்கு அதனாலதான் என்னோட பர்சனல் லைஃப்லயும் சரி நல்லது நடந்தாலும் சரி கெடுதல் நடக்கும் போதும் சரி மக்களுக்கு நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பா என் சைட்ல சார்பில் கொடுத்துருக்கேன் உங்களுடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா வைரல் ஸ்டார் வனிதான்ற ஒரு டைட்டில் இருக்கு ஸோ இந்த டைட்டிலுக்கான காரணம் என்ன தெரியலங்க பட் யூனோ பேசிக்லி ஸ்டார் இஸ் ஸ்டார் எதுக்காக ஸ்டார் எதுல ஸ்டார் அப்படிங்கிறது தான் ஸோ என்னோட நியூஸ் எல்லாமே வந்து நம்ம சின்ன விஷயமா இருந்தாலும் சரி எதுனாலும் சரி ஐ திங்க் அது பரவலா போகுது வைரலா போகுது சோ ஐ அக்செப்டட் இட் வெரி ஹம்பிள்லி சூப்பர் ரைட் ரைட் சோ வைரல் ஸ்டார் வனிதாரின் மேல் எங்க போனாலும் கூப்பிடலாம் தெரியல அப்படி ஒரு பேர் வந்து போட்டாங்கன்னா அக்செப்ட் இட் அவ்வளவுதான் நானா வந்து நீங்க போடணும் யாருக்கிட்ட ஏன்னா நிறைய படங்கள் பண்றேன் எல்லா படங்கள்லயும் இருக்காது டைட்டில்ஸ்ல வராது ஏன்னா நான் சொல்றது இல்ல இன்சிஸ்ட் பண்றது இல்ல அவங்களா வந்து இந்த பேர் குடுக்கறாங்கன்னா அது ஓகே சரி ரைட் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமா இருக்குல்ல இப்போ அந்த கன் ரிலீஸ் இருக்கு அதுக்கு முன்னாடி நீங்க லீடா பண்ண தண்டுபாளையம் ரிலீஸ் ஆச்சு ஸோ அப்படி பார்க்கும் போது நிறைய பேர் சொல்லுவாங்களா வனிதாவோட ஒரு கம்பேக்கா இருக்கு ஆஃப்டர் பிக் பாஸ் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கமிட் பண்றாங்க இப்பயும் கேள்விப்படும் நிறைய படங்களை நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்கன்னு இப்போ இந்த நிறைய விதமான கேரக்டர்ஸ் உங்களை கூப்பிடுறாங்களா ஒரு படத்துல நீங்க பாத்தீங்கன்னா வைஜெயந்தி ஐபிஎஸ் படம் போலீஸ் கேரக்டர் பண்றீங்க இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு நம்மளுக்கு எந்த மாதிரியான கேரக்டர் சூட் ஆகுது சில கேரக்டர் வெளியா கூப்பிடுறாங்க நெகட்டிவ் ரோல் கூப்பிடுறாங்க ஸோ வாட்ஸ் நம்மள வந்து அக்செப்ட் பண்ற அந்த ரோல்ஸ் நம்மள வேணும்னு நினைச்சு வர்ற அந்த கதாபாத்திரங்கள் ஸோ எல்லா ஆக்டர்ஸுமே வெர்சடைல் ஆக்டரா இருந்தா மட்டும்தான் சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும் வேர்சடாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு எல்லா கேரக்டர்ஸும் சூட் ஆகணும் ஸோ நான் வில்லி மட்டும் சில சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்துச்சுன்னா கண்டினியூஸாக அதே மாதிரி கேரக்டர் அதே மாதிரி ஒரு ரோல் டாக்டர்னா எல்லா டாக்டர் டாக்டர் போலீஸ்னா எல்லா படத்துலயும் எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து எல்லாருக்குமே மோர் வந்தேன் த்ரீ ஹண்ட்ரட் அப்பா எல்லாம் கிட்ட பண்ணி சோ அந்த ஒரு வருசாலிட்டி அவங்க கிட்ட வந்து இருக்கிறனால தான் இன்னைக்கு வரைக்கும் இண்டஸ்ட்ரியில ஐ திங்க் மை ஃபேமிலி எல்லாமே இருக்கு சோ ஐ திங்க் அந்த விஷயத்துல அந்த கடத்துல பார்த்தீங்கன்னா டெலி வனிதாவை எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு இன்னசென்டான ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் பாத்த உடனே குபீர் குபீர்னு சிரிக்கிறாங்க தியேட்டர்ல என்னோட ரெஸ்பான்ஸ் நானே பார்த்து நானே இல்லை என்னடா இது ஒர்க் அவுட் ஆச்சுன்றதே எனக்கு பெரிய விஷயமா இருக்கு இருக்குது இன்னொ யூ திங்க் இல்ல நம்மள வந்து ஒரு போல்டான உமன் ஒரு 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 எப்படி சொல்றது கோவக்காரி ஒரு சண்டைக்காரி இப்படி எல்லாம் நானும் நினைப்பாங்க அப்படின்னு இல்லாம ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஒரு அந்த ஒரு வெகுளித்தனம் அது இந்த கேரக்டர் அந்த கனில் வந்து அந்த கேரக்டருக்கு இருக்கு அதையும் மக்கள் ரசிக்கிறாங்க அப்படின்னா தென் நான் அது எனக்கு அங்க நான் சக்சீட் ஆயிட்டேன் ஒரு ஆக்டராக என்னை அக்செப்ட் பண்ணிட்டாங்க ஸோ நான் எந்த கேரக்டர் பண்ணாலும் அந்த பர்ஃபார்மன்ஸ் கரெக்டா இருந்தது அந்த கதாபாத்திரம் கரெக்டாக இருந்ததுன்னா அவங்க ரசிப்பாங்கன்றது வந்து எனக்கு உறுதியாக எனக்கு தெரிஞ்சிச்சு அண்ட் ஐஎம் வெரி ஹாப்பி அண்ட் பிளெஸ்ட் ஸோ இப்போ படங்களாக அடுத்து என்னென்ன படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு சில நல்ல ப்ராஜெக்ட்ஸ் முன்னாடி பண்ணதுலேருந்தே இப்போ ஒரு சிலது ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு அந்த மாதிரி இல்லாமல் நியூ ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் கரண்ட்லி ஒரு ஒரு சர்ப்ரைஸ் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது அந்த ஷூட்டிங் தான் போயிட்டு இருக்கு ஐ அல் அனௌன்ஸ் இன் த ரைட் டைம் பட் எஸ் டச் அண்ட் கோல்டு ஐ திங்க் நான் எப்போவுமே சொல்றது தான் நம்ம எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில் அதுக்கு வந்து நம்ம வந்து நம்பணும் நம்பிக்கை தான் எல்லாமே ஸோ நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம் பிலீவ் நம்பணும் எந்த எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம போயிட்டே இருக்கணும் சோர்ந்து போகக்கூடாது கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்கும் இட் டைம் சரி சரி எதுமே ஓவர் நைட் நடக்காது ஓகே ஓகே மை ஃபைனல் क्वेश्चन இஸ் லைக் வனிதா எவ்வளவு போல்ட் ஆனவனு தெரியும் நீங்க நிறைய இடத்துல அந்த கோவம் எல்லாத்தையும் பாத்துறோம் நீங்க எவ்வளவு எமோஷனலா ஒரு पर्सन ஐ அம் ஏ பிக் எமோஷனல் இடியட் அதல தான் கோவம் வர்றதே கோவம் ஒரு எமோஷன் தான் அழுதுவீங்களா டக்குன்னு அந்த அழுகையில அழுதது நிறைய முடிஞ்சிருச்சு இப்போ அழுகிறது இல்ல அவ்வளவு பட் எஸ் ஐ டு பட் இன்னைக்கு அஃப்கோர்ஸ் ஏஜ் அண்ட் ஸ்டேஜ் மெச்சூரிட்டி கம்ஸ் வித் எக்ஸ்பீரியன்ஸில் ஸோ இன்னைக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸாக நிறைய மாறி இருக்கேன் பட் ஐ ஆம் ஸ்டில் எமோஷ்னல் தான் இன்னமும் சென்சிட்டிவ் தான் பட் எங்கே யார் கிட்டங்கிறது வந்து கண்ட்ரோல் வந்துருச்சு பட் இட் டேக்ஸ் டைமுங்க எல்லாருக்குமே இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லலாம் கூப்பிடாத அழகாதான் என்ன